Hello friends, welcomes to Amammavin Asathal channel. Aadi Perukku shopping vlog தான் இது. வாங்க நம்ம vlog போகலாம்.
ஆடி பெருக்கு, ஆடி 18 ஷாப்பிங் முடிச்சுட்டு இப்போ தாங்க வந்தோம். செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு காட்டுறேன். இப்போ முக்கியமாக கோல்டு வாங்குவோம், காட்டுறேன். இந்த வருஷம் சின்னதாக தான் வாங்கினோம். ஜிஆர்டியில் சின்னதாக ஒரு கோல்டு மோதிரம். இது எத்தனை கிராம் ஆச்சு? 4 கிராம்ல கிரீன் கலர் கல் வச்சு மோதிரம் வாங்கணும்னு சொன்னாங்க. இது பாருங்க, நல்லா இருந்தது இந்த மாடலு. இந்த மோதிரம் ஒன்று வாங்கினோம் எங்க பொண்ணுக்கு. இந்த மோதிரம் வாங்கும்போது கிஃப்ட் ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க ஜிஆர்டியில். இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க மூடியோட சின்னதாக ஸ்டீல் கடாய் மாதிரி. ஏதாவது வடை எல்லாம் செஞ்சுக்கலாம், இதுல ஏதாவது யூஸ் ஆகும். இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க. அப்புறம் எப்பவுமே நாங்கள் நகை வாங்கினா பூ வாங்குவோம். அங்கே பூ வந்து மூட்டை கட்டி வச்சிருந்தாங்க, அதை வாங்கினோம். அப்புறம் ஸ்வீட்டு, காந்திஜியில வந்து ஸ்வீட் வாங்கி வந்தோம். பூ ஸ்வீட் எப்பவுமே நாங்கள் வாங்குவோம் நகை வாங்கினா. இன்னைக்கு ஆடி 18 வேற. அப்புறம் பழம், ஆப்பிளும் மாதுளம் பழமும், இது எல்லாமே 200 ரூபாய். நல்லா இருந்தது, அதனால இது வாங்கி வந்தோம். அப்புறம் இந்த 100 ரூபாய் ஐட்டம்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதில் குட்டீஸுங்களுக்கு 2 வாட்டர் can நல்லா இருந்தது. 2 வாட்டர் can வாங்கினோம். லைட் க்ரீன் ஒன்று, லைட்டு ப்ளூ ஒன்று வாங்கினோம். அப்புறம் 6 ஆங்கர் 100 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஷர்ட்டு, டீ ஷர்ட்லாம் மாட்டி வைக்கிறதுக்கு அது வாங்கினோம். எனக்கு ஒரு சாரீ எடுத்தாங்க. இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொன்னீங்க. சாரீ எடுத்தோம். பிளவுஸ் வந்து நான் தனியாகவே எடுத்துருந்தேன். காட்டன்ல போட்டால் நல்லா இருக்கும், சாரியில கட் பண்ண வேணாம். இது பாருங்க, இந்த பிளவுஸ் இதுக்கு எடுத்தேன் நான் தனியாக. களஞ்சியத்தில் எடுத்த பிளவுஸு ஒரு மீட்டர் 200 ரூபாய். இந்த கலர் என்கிட்ட இல்லை, அதனால எடுத்தேன். அப்போ பசங்களுக்கு டீ ஷர்ட் வாங்கணும். குட்டி பையனுக்கு டீ ஷர்ட் இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது நம்ம அவங்ககிட்ட இல்லாத மாதிரி டிசைனா இருந்தது, அதனால இந்த ஒரு டீ ஷர்ட்டு.
டெய்லி யூஸ்க்கு தான். 2 3 டிஷர்ட்டு, 3 டிஷர்ட்டும் 2 டவுசர் எடுத்தோம். 3 டிஷர்ட்டு 2 டவுசர் குட்டீஸ்க்கு. பெரியவனுக்கு 2 டிஷர்ட்டு. இது வந்து பெரிய பேரனுக்கு. எல்லாமே டெய்லி யூஸ்க்கு தான் வாங்கிட்டு வந்தோம். 2 இது எல்லாமே பெரியவனுக்கு. அவர் மொத்தம் 5 4 5 4 4 டிஷர்ட் எடுத்தாரு. இது ஒரு டிஷர்ட். அவர் நிறைய பிளாக் ஷர்ட் தான் எடுப்பான். இது ஒரு டிஷர்ட். அவருக்கு 4 டிஷர்ட்டும் ஒரு ட்ராக்ஸ். ஒரு ட்ராக்ஸ் எடுத்தார் அவரு. எப்படி இருக்கு நாங்க போயிட்டு வந்த ஷாப்பிங்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Please subscribe பண்ணுங்க.